வசலிலே வாழை மரம் பக்கடையன் வளர்ந்தேன் தலை உள் புதராட்சி தழி கையில் எதிராட்சி வசலிலே வாழை மரம் பக்கணையான் வளர்ந்தே நாட்படத்தின் தாளி கயேனி ராஜி வசiline வாளை மரவும் பக்கடயான் நாட்படந்தே அபராணி என் சொல்றீங்க ஆமா வெள்ள <laughs> ஆமா திருமணத்திற்காகத்தான் காத்துக்கொண்டிருந்தேன் சீக்கிரமாக சென்று மன கோலத்தோடு திருமணத்துக்கு வரேன் আ বাবা বাবা হয়ে কাে ক পা மலை என்ன ரேட்டுதான் கல்யாணம் இருநூறு ரூபாய் ஒரு லிட்டரு அரை மணி நேரம் எவன் இது பண்ணுது நீ காணும் பொங்கல பூ ஒரு மாயம் வந்து நூறு ரூபாய் விற்கிறேன் இது எது அனாசமா போட்டு வர கிராது வர உன தூய என்ன பண்ணுதா எடுத்துமா உள்ள பத்தி

哎！

தபா காடுமே என்னையா நான் தபா வெச்சா எனக்கு தான் உனக்கு என்னவா கல்யாண காரம் நேரங்க இது எல்லாத்தையும் வெளிய வைக்கிற சரி நான் வரவனா தூய என்ன நான் போனுவா ஆமா அங்க நீ வெளிய வெச்சா நான் உள்ள வெச்சேன் அடேய் அடேய் பத்து ரூபாய் கொண்டு உள்ள வெச்சிட்டியா என்னா தப்பி போடுறீங்க நல்லா பாத்துக்கோ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து நம்ம இவ்வளவு சரி உண்மை அவன் சத்து தோந்து உனானி கரகறான் ஆமா ஆமா எவ்வளவு வேளை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஓ புலி சுனுவா ஏய் அந்த மாளை அந்த வலிக்கல கொண்டு வெச்சிரு புலி சுனுவா વાળા વાળા ગાડી ચડ પાડી પાડી மா பிள்ளை வர்றார் மாப்பிள்ளை வர்றார் மாட்டு வட்டியிலே

மண்ணிலமாகன்ற போது அந்த குழந்தை இருகரத்து இந்த மண்ணுக்கு வரும்போது இருகரத்து மூடிவர தெரியுமா எதுக்காக மனது புண்ணியத்தையும்

சுகலாம் மரல்மா சதிவனமா ஓம்ப ஆடாங்கடே போங்க என்ன இதுதான் கத்தி குடி கேள் எந்தக்க வரக்கூடாது ஏன்னா முதல் கல்யாணம் பண்றோம் என்ன தெரியாது எங்க போன ஏது போகுது ஆனா தாலி சுத்தி போடுறான் பாரு சொன்னாங்க போயிடுறான் இதுதான் நாலஞ்சு கல்யாணம் பண்றான் பாரு அவனுக்கு போன மாதிரி நாலஞ்சு கல்யாணம் கூட யாரா பண்ணுவாங்க நான் நானே பண்ணிக்கிறேன் நானா நீ நிறைய திருமண செய்து வச்சிருப்பே சரி அது கூட ஆ ஆ சுகலாம் ரமா சிறுமாவை பரமயம் மரமதா மாதிரி மரமதானையே மரமதானி ஏமா மூணு கிரா கல்யாணத்துல விருப்பம் இல்லையா கல்யாணத்துக்கு போய்க்கிறேன் போனேன் அந்த பொண்ணு வேற யாரும் லவ் அவங்க வீட்டுக்கு தெரியாது வேற மாப்பிள்ளையும் பாத்துக்காங்க சம்மதம் சொல்லிச்சு மனமேல வந்து உக்காந்துட்டு மந்திரம் சொல்லிக்கினே இருந்தேன் சேலை மாத்திக்கணுனோம் உள்ள போச்சு காணும் என்னன்னு பார்த்தா லவ் பண்ண பயில் தூக்கி போய்கிறான் பல்சர் முருக்குறாம்ப ரொம்ப

ஒரு சக்கா கீஞ்சு வந்து போட்டுக்கணும் ஒரு பை அக்கலை வச்சு பைத்துக்கார மாதிரி நின்று கல்யாணம் முடிஞ்ச உடனே எத்தனை ஒரு ஒருவனம் எவன் உனக்கு வெட்டி கட்டணுமோ சத்தத்தில் எவாவன் எது தூக்கி போவானோ ஏவாவன் கரண்ட் பில்லு ஃபேன் போட்டு கிடக்கிறானோ ஏமாம் வாஞ்சி எடுத்து வச்சுக்கிறானோ அதே நேரத்தில் இருப்பார் ஆமாம் ஆமாம் அண்ணன் மட்டும் தான் நான் இருக்கேன் வரல உனக்கு போச்சுப்பா போச்சுப்பாசே தள்ளி விட்ட சவரம் இல்லாத அதை விடு சூழலாம சதி

நல்ல இருப்பீராயிருப்பது நீங்கள் இவரை மலர் பலமு போல நகவும் சதயம் போல் கடலும் மலையும் போல் இனப்பிரியாம இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாக்குறுதி என்ன இரு வாழ்க்கையை நீங்க தொடங்குறீங்க ஆமா இந்த வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணும் எப்படி இருக்க கூடாது நான் சொல்லப் போறேன் எப்படி இதுதான் வெத்து பொட்டி வெத்து பொட்டி இது வெத்து குச்சி ஆமா இப்படி பத்த வைக்காம இருக்கணும் அப்பதான் வாழ்க்கை நல்லா போகும்

அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளையும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கோங்க